நாகவேறு பணத்து பாதமே நினைந்து நாளுபத்து வகையான േര് പാ മണത്ത് പദമേ നിനു നാറ് നാല് വഴയ നാലാറും ആകൾ മത്തി നൂല മുക്തി നാൾവോറും നാ நீ வேறு நல்லாதிருக்க நான் வேறநாதிருக்க வேறாக வாழ்வதற்கும் அருள் தார நீ வேற நாதிருக்க நான் வே விருக்கு மேராக வாழ்வரக்கும் அருள் கூற நீடா மீதேவரத்தை மீதே வாவரத்தை நீகான் என்ன நைச்சுள் மீசர்சு மா புத்தி சீராகவே ஊரைத்த குருநாத தேரர்கள் நாடு சுட்ட சூர மாழமிட்டு தீரா குகா கூரத்தி മണവട കടക്കീലേ പാവിണത്ത് കാവ സുവീവെത്തി മുരുകും മേനിവെറ്റ് മകാ காமாரிவாமி பெற்ற பெருமாடே ஏ நாவேறு பாமணத்த சுவாமிமலை திருப்புகள் நாவேரு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான சிறந்த அன்பர்களுடைய நாவில் ஊறிய பாடல்களின் மனம் வீசுகின்ற உனது பாதாறு வெந்தத்தையே நினைத்து நாலாறு நாலு பற்று நாலாறும் இருபத்தி நான்கும் ஒரு நாளும் கூடிய இருபத்தெட்டு வகையானவையும் நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞான முக்தி சரியே கிரியை யோகம் ஞானம் என்னும் நாலு பாதங்கள் பொருந்தினவையாம உள்ள ஆகம நூல்களில் கூறப்பட்டுள்ள ஞான முக்தி நெறியை நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக நாள்தோறும் நான் அனுஷ்டிக்கும் நெறியாகவும் நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற நீ வேறு நான் வேறு என்னும் பிரிவு இல்லாது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுபட்ட நிலையாகி நேர்பட்டு வாழ்வதற்கு உனது திருவருள் பெருகி மிக நீடார் ஷடாதாரத்தின் மீது பராபரத்தை நீ கான் என அனைச்சொல அருள்வாயு பறந்துள்ள ஆறு ஆதாரங்களின் மேற்பட்ட நிலையிலே பராபரப் பொருளை நீ காண்பாயாக என்ற அந்த ஐக்கிய வச்சனத்தைச் சொல்லி உபதேசித்து அருளுக சேவேறும் ஈசர் சுற்ற மா ஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா ரிஷபத்தின் மேல் ஏறும் சிவபெருமான் வலம் வந்து நிற்க சிறந்த ஞான அறிவு உபதேசத்தை செம்மையாகவே சொன்ன குருநாதனே தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாளவிட்டு தீரா குஹா குரத்தி மணவாளா பகைவர்களின் நாடுகளை சுற்று அழித்த சூறர்களை இறக்கும்படி விட்டன தீரனே குகனே குரத்தி வள்ளியின் மணவாளனே காவேரி நேர்வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெப்பின் முருகோனே காவேரியாற்றின் வடக்கே தடாகங்களிலே தாமரை ஆதிய பூக்களின் மணம் வீசும் சோலைகள் நிறைந்த சுவாமிமலை முருகனே கார்போலும் மேனி பெற்ற மா காளி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே கரியம் மேகம் போன்ற உடைய பெருமை வாய்ந்த காளி பால பருவத்தினள் என்னும் இளையாள் சக்தி மன்மதனை எரித்தவள் அழகி அல்லது காமநேரித்து சிவனது இடதுபாகத்திலே இருப்பவள் பெற்ற பெருமாளே பரந்துள்ள ஆதாரங்களின் மேற்பட்ட நிலையிலே பராபரப் பொருளை நீ காண்பாயாக என்ற அந்த ஐக்கிய வசனத்தை சொல்லி உபதிசித்து அருளுக